வணக்கமுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி கஸ்டமர் மூணு மாடு வாங்கிட்டு போனாங்க. இதில் வந்து இந்த மாடு ரொம்ப பிரம்மாண்டமான மாடு, நல்ல சைஸு, நல்ல கிராஸ் வெட்டில் அந்த ஏரியாவுக்கு திருநெல்வேலி ஏரியாவுக்கு தகுந்தவே ரஃப் அண்ட் டஃப்பான மாடு. நல்லா கறவை திறன் எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு பாஞ்சு டு இருபது லிட்டரு கறக்கும். மாட்டை கிட்ட நின்னாலே பயமாக நிற்கும். ஆனால் வந்து நல்ல குணம், நல்ல பால், நல்லா கறந்து பார்த்து செக் பண்ணியாச்சுங்க. இந்த மாடு இந்த மாடு வாங்கும் மேலேயே நம்ம கூட பால் மிஷினும் சேர்ந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. பால் மிஷினு, சாப் கட்ரு எல்லாமே வாங்கிட்டு போனாங்க. இந்த மாடு திருநெல்வேலி வெயில் வெயிலுக்கும் அந்த கிளைமேட்டுக்கும் எல்லாத்துக்குமே வறட்சிக்கும் தாங்குகிற மாடு, அருமையான மாடு. இந்த மாடு வந்து வந்த இடம் பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டையிலேருந்து இன்றைக்கி வந்து மாடு ஈரோடு வந்து ஈரோட்டிலேருந்து திருநெல்வேலிக்கு போயிருக்குது. நல்லா நல்லா கிராஸ் வெட்டில் அருமையான குண செட்டில் நல்ல மாடாக எடுத்து கொடுத்துருக்கோம். மாடு மடி செட்டு நடக்கிற அழகு மடி அழகும் பார்த்தீங்களா அப்படியே கண்ணில் வச்சுக்கிற அளவு இருக்கும். அவ்வளோ அழகுல மாடு. பார்க்குறவங்க ஆசைப்படுவாங்க. மாடு அவ்வளோ சூப்பரான மாடை நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். மன நிம்மதியாக நாமளும் எடுத்து கொடுத்துருக்கோம். கஸ்டமரும் மன நிம்மதியாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க.